புதுப்பாக்கம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு APJAbdulKalam திருமண மண்டபத்தில் INS PallavaKalpakkam மற்றும் TamilNadu Doctor MGR Medical University Chennai இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் Tirupporur அடுத்த புதுப்பாக்கம் ஊராட்சியில் வரும் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி நேவி தினத்தை முன்னிட்டு APJAbdulKalam திருமண மண்டபத்தில் INS PallavaKalpakkam மற்றும் TamilNadu Doctor MGR Medical University Chennai இணைந்து இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு விருந்தினர்களாக CaptainShantanu D Bhise commandingofficer I N S Pallava, AIADMK Chengalpattu கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் அவர்கள், திருமதி K Maragatham Kumaravel M A M L A ex M P அவர்கள் மற்றும் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் கழக மகளிர் இணை செயலாளர் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் திரு தையூர் எஸ் குமரவேல் அவர்கள், Tirupporur வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சங்கர் பங்காரு ராஜா அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புதுப்பாக்கம் திருமதி கே ஆதிலட்சுமி கண்ணபிரான் அவர்கள், புதுப்பாக்கம் சிறுசேரி ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் Tirupporur வடக்கு ஒன்றிய கழக இணைச் செயலாளர். தலைமை மற்றும் வரவேற்பு திருமதி புஷ்பலதா தினகரன் அவர்கள், ஆறாவது வார்டு உறுப்பினர் புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி. மேலும் இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கேப்டன் எல் கணேஷ் அவர்கள், எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் ஐஎன்எஸ் பல்லவா மற்றும் சி தினகரன் அவர்கள், ரிடையர்ட் இந்தியன் நேவி மற்றும் Tirupporur வடக்கு ஒன்றிய இளைஞர் அணி துணை செயலாளர் அஇஅதிமுக.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.